கன்னியாகுமரி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்த பின் மத்திய அமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு சிறும்பை துடை கிள்ளி போடவில்லை.
அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
அதான் இப்ப பிரச்சனை. அள்ளி கொடுத்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி மீண்டும் வேண்டுமா? அனைத்தையும் துடைத்து தூர வீசிய காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டுமா? இதுதான் இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய.
நீங்க கொடுக்கக்கூடிய முக்கிய வாக்குறுதி என்னவா இருக்கும்?
கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கு தனி
இந்த தேர்தலில் நீங்க கொடுக்கக்கூடிய முக்கிய வாக்குறுதி எதுவா இருக்கும்?
செய்த பணிக்கு என்ன கேட்க, சும்மா
நாங்கள்
செய்ததுக்கு ஓட்டு போடுங்க.
இதுவரைக்கும் நாங்கள் செய்திருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் நாங்கள் ஓட்டு கேட்கிறோம். இன்னும் 5 ஆண்டு காலத்துக்குள்ளால இன்னும் பிரமாதமான முறையில பல திட்டங்களை எங்களால் கொண்டு வர முடியும்.
மக்களின் எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கு.
தனி தனி ஒரு தேர்தல் அறிக்கை தனியாக தாக்கல் செய்யப்படும் சொல்லியிருக்கீங்க.
மக்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு.
ஒரு நல்ல வேலைக்காரனிடம் எதிர்பார்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அதனால எங்களை நல்ல வேலைக்காரனாக அவர்கள் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்னுடைய நன்றி.
கடந்த முறை வந்து நீங்க வந்து 62 வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறீங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலும் போது அடுத்த 62 வகையில முக்கிய கோரிக்கை வந்து மீனவர்களுக்கு வந்து நீங்க வந்து ஹெலிகாப்டர் வசதி செய்யப்படும் என்று அறிவிச்சிருந்திருக்கீங்க. ஆனா அந்த ஹெலிகாப்டருக்கு வந்து இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மீனவர்கள் தரப்புல ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
அதற்கான அனைத்து விஷயங்களும் திட்டமிடப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் எந்த சந்தேகம் வேண்டாம்.
தற்போதைய நிலவரப்படி உங்களுக்கு போட்டியாளரா யாரை நினைக்கிறீங்க?
தனி தேர்தல் அறிக்கை தாக்கல் செய்யறதா சொல்லியிருக்கீங்க.
தற்போதைய நிலவரப்படி உங்களுக்கு போட்டியாளரா யாரை நினைக்கிறீங்க? எந்த அணியை நினைக்கிறீங்க?
போட்டியாளர் அப்படிங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்களாலே முடிவு பண்ண முடியல.
எந்த அணி?
தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த அணி எதிர்ப்பில்லாத அணியாக, மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய அணியாக இருந்து கொண்டிருக்கிறது.
சார், தேர்தல் அறிக்கை என்னைக்கு வருது?
தனி தேர்தல் அறிக்கை தாக்கல் செய்யறதா சொல்லியிருக்கீங்க.
மாவட்டத்துக்கு தனி தேர்தல் அறிக்கை.
தனி தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கீங்க. அது தொடர்பாக கன்னியாகுமரி.
மாநில அவங்க யோசிப்பாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எப்பவுமே நாம இந்த விஷயங்கள்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு கொடுத்தது ஒரு வழக்கம். ஆனா இதுவரைக்கும் இந்த 5 ஆண்டு காலத்துல 50 ஆண்டுகள் தேவையான அனைத்து விஷயங்களும் செய்து கொடுத்திருக்கிறோம். 40,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் கொடுத்திருக்கிறோம்.
இதே தேர்தல் அறிக்கை எடுத்துடுங்க.
வாக்கு வித்தியாசம் எவ்வளவு இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க? வெற்றி பெறுவதா வாக்கு வித்தியாசம் எவ்வளவு இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?